ஹாய், உங்க பேரு?
ஹாய். வினிதா.
வினிதா. ஓகே, என்ன பண்றீங்க?
நான் ஹோம் மேக்கரா இருக்கேன்.
ஹோம் மேக்கரா இருக்கீங்க. ஓகே, சினிமா பாக்குறதுனா பிடிக்குமா?
பிடிக்கும்.
பிடிக்கும். எந்த மாதிரி ஜானர்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? எந்த மாதிரி மூவிஸ் பாப்பீங்க?
entertainer.
entertainment பாப்பீங்க. ஓகே, நம்ம சின்ன வயசுல ஒரு படம் பார்த்திருப்போம்.
ம்.
அந்த படம் வந்துட்டு நம்ம என்னதான் பெருசா வளர்ந்தாலுமே நமக்கு வந்து க்ளோஸ் டு ஹார்ட் அந்த மூவி வந்துட்டு இருக்கும்.
ம்.
அப்படி நீங்க பார்த்து ரசிச்ச ஒரு மூவி எது?
அலைபாயுதே.
அலைபாயுதே.
ம்.
ஓகே, சின்ன வயசுல பாத்தீங்களா அந்த ஃபிலிம்?
ஆமா.
ஓகே, எதனால அந்த மூவி ரொம்பவே ஃபேவரட் உங்களுக்கு?
தெரியல, பிடிக்கும்.
அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பார்த்திருப்பீங்க, இருந்தாலும் ஏன் அது ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு கேக்குறேன்.
ரொம்ப. ஆமா. It's a good love story.
Okay, அதனால நம்ம மணி சாருடைய மேஜிக் அப்படிங்கறதுனால அது Super super.
ம். ஆமா. எக்ஸாக்ட்லி. யா.
நானே பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
<laughs>
Hi, your name?
Hi, Harini.
Harini.
Yeah, I finished my UG.
Okay, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? UG முடிச்சிருக்கீங்க.
Yeah,
Okay, super. So cinema பிடிக்குமா? மூவிஸ்லாம் பாப்பீங்க?
ரொம்ப பிடிக்கும்.
எந்த ஜானர்ஸ் ரொம்ப பிடிக்கும்?
Romance.
Romance.
Yeah.
Okay, so நீங்க சைல்ட்ஹுட்ல ஒரு ஃபிலிம் பார்த்திருப்பீங்க.
ஆ.
அந்த மூவி நீங்க என்னதான் பெருசா வளர்ந்தாலுமே இன்னுமே ரொம்ப ஃபேவரட் ஃபிலிமா இருக்கும். அது எந்த movie?
ம். Sachin.
Sachin.
Yeah.
Okay, Sachin movie எனக்குமே ரொம்ப ஃபேவரட். எதனால அந்த மூவி ரொம்ப பிடிக்கும்?
தெரியல, அந்த கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் பார்க்க. அதுவும் விஜயோட அந்த that era was there, no?
ஒரு soft Boy era.
Soft boy era, அது ரொம்ப அழகா இருக்கும். And that Sachin loves Shalini, அதான் பெஸ்ட்.
ஓகே, நம்ம வந்துட்டு உங்களுக்கு ஓகே ஜெனிலியா உங்களுக்கு வந்து ஷாலினியா பிடிக்குமா, ஹாசினியா பிடிக்கும்?
ஹாசினி.
ஹாசினி.
ஆமா.
ஓகே, பட் மூவினா வந்துட்டு இந்த மூவி தான் சொல்லுவீங்க.
ஆமா.
Okay, super. World theatre day என்னைக்கு செலிப்ரேட் பண்றாங்கன்னு தெரியுமா? அண்ட் அது யார் யாருக்காகலாம் செலிப்ரேட் பண்றாங்கன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம selfie பொண்ணு ஷோ பாருங்க. எல்லா வருஷமும் மார்ச் 27 அன்னைக்கு நம்ம வேர்ல்ட் தியேட்டர் டே செலிப்ரேட் பண்றோம். இந்த நாளை எதுக்காக யாருக்காக செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன், மியூசிஷியன்ஸ், பிளே ரைட்டர்ஸ்னு எல்லாரையுமே கொண்டாடுற விதமா தான் இந்த நாளை நம்ம செலிப்ரேட் பண்றோம். பொதுவாவே பிரம்மாண்டமான தியேட்டர்ஸ்ல ஓடுற பெரிய படங்கள்ல இருந்து சின்ன சின்ன மேடை நாடகங்கள்ல நடிக்கிற கலைஞர்கள் வரைக்குமே எல்லாரையுமே இந்த நாள்ல நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஹாய், உங்க பேரு?
ஹாய். ஹரி.
ஹரி. Okay, super. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில்.
சூப்பர். சினிமாலாம் பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
எந்த மாதிரி படங்கள்லாம் பாப்பீங்க? என்ன ஜானர்ஸ் ரொம்ப பிடிக்கும்?
எல்லா படத்தையும். அப்படிலாம் இல்லை, எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்கும். ஓகே, படம்னாலே பிடிக்கும்.
படம்னாலே பிடிக்கும்.
அப்ப இந்த கேள்வி உங்களுக்கானதான். உங்க லைஃப் ஒரு படமா இருந்துச்சுன்னா அந்த படத்துக்கு என்ன பேரு வைப்பீங்க?
உள்ளே வெளியே.
உள்ளே வெளியே. எதனால இந்த பேரு?
உள்ள ஒன்று இருக்கும், வெளில ஒன்று இருக்கும்.
பேசிக்காவே வந்துட்டு ஒரு படம் நம்ம வைக்கிறோம்னா அதுல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். உங்க லைஃப்ல நிறைய விஷயங்கள் நடந்ததுனாலதான் இந்த படத்துக்கு பேர் வச்சிருப்பீங்க இல்லையா?
அவ்வளோ காம்ப்ளிகேட்டடெல்லாம் லைஃப் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஆமாம், take life as it comes, அவ்வளோதான்.
Okay, super super. Hi ma'am, உங்க பேரு?
ஹாய்ங்க. ஆர்த்தி.
ஆர்த்தி. ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒர்க் பண்றேன் ஐடில.
என்ன பண்றீங்க? சூப்பர். சினிமா மூவிஸ் பாக்குறது பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். எந்த மாதிரி ஜானர்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
பார்க்கறதுக்கு எல்லா ஜானர்ஸும் பிடிக்கும். ஆனா வந்து ரொம்ப ஃபேமிலியா, ஹாப்பியா அந்த மாதிரி இருக்க.
ஒரு ஃபேமிலி என்டர்டைனரான ஃபிலிம்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ பிடிக்கும்.
ஓகே, இப்போ உங்க லைஃப் ஒரு படமா இருந்துச்சுன்னா அந்த படத்துக்கு என்ன பேர் வைப்பீங்க?
கானல் நீர்.
கானல் நீர். எதனால கானல் நீர்?
ஸோ காணல் நீர்னா வந்து உங்களுக்கு தெரியும்ல, லைக் வாட்டர்.
இருக்கு ஆனா இல்ல, வாட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே,
ஸோ அந்த மாதிரி லைஃப்ல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு நினைப்போம். ஆனா அது டிசப்பியர் ஆயிடும். மைட் பி ஹாப்பியா இருக்கும் அந்த மொமெண்ட், ஆனா அதுக்கப்புறம் அது வேற மாதிரி மாறிடும். ஸோ அப்படிதான் எல்லாத்தோட என்னோட லைஃப் அப்படிதான்.
பட் இந்த காணல் நீருக்கு இன்னொரு எக்ஸ்பிளனேஷன் ஒண்ணு நம்ம சொல்லலாம்ல.
ம்.
காணல் நீர்னா வந்துட்டு நம்ம இருக்குன்னு தேடி போவோம், பட் இல்லாம போயிடும்.
அதுவும் உண்மைதானே.
பட் லைஃப்
எல்லாருமே அந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்னு நினைப்போம். மைட் பி அந்த மாதிரி இருக்காது.
ஓகே, அப்ப இருக்கிறது இல்லாம இருக்கும், அது நம்ம வந்துட்டு எல்லாத்துக்குமே ரெடியா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ம். ரெடியா இருக்கும். ம்.
சூப்பரா பேசுறீங்க மேம். ஃபாதர் ஆஃப் தியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு யார சொல்லுவாங்க தெரியுமா? தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம selfie பொண்ணு ஷோ பாருங்க. The father of theatre அப்படின்னு சொல்லிட்டு யார சொல்லுவாங்க தெரியுமா? நார்வேவை சேர்ந்த மேடை எழுத்தாளரான ஹென்றி இப்சனை தான் வந்து சொல்லுவாங்க. இவருடைய கதைகள் எல்லாமே கதைனா இப்படிதான் இருக்கணும், ஆக்ட்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கறத தாண்டி ஒரு புது ரெவல்யூஷனை கொண்டு வந்துச்சு அப்படின்னே சொல்லும். இவருடைய கதைகளான த டால்ஸ் ஹவுஸ், கோஸ்ட் இது எல்லாமே பீப்புள்ஸ் ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவர் வந்துட்டு ஹியூமன் சைக்காலஜி அண்ட் சொசைட்டில உள்ள ப்ராப்ளம்ஸ் பத்தி எல்லாம் வந்துட்டு அவருடைய கதைகள்ல மென்ஷன் பண்ணி அதை பத்தி கதைகள் எழுதுறதுனாலயே இவர் பீப்புளுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சனா மாறிட்டாரு.
ஹாய், ஸ்ரீநிதி.
உங்க பேரு? ஸ்ரீநிதி. Okay, super. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்ரீநிதி?
நான் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் போகிறேன்.
ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க. Okay, super. So மூவிஸ்லாம் பாப்பீங்களா? எந்த மாதிரியான ஃபிலிம்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்?
ஆக்ஷன், நார்மல், லைக் எல்லா ஆக்ஷன் மூவிஸ்.
ஆக்ஷன், எல்லா ஜானர்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஓகே, நீங்க ஒரு மூவி பார்த்து அந்த கேரக்டர் மேல ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி என்னடா கேரக்டர் இது, இந்த மாதிரி கேரக்டர் real life ல இருந்தா நல்லா இருக்குமே நினைச்ச ஒரு கேரக்டர் நான்?
எனக்கு வந்து 28 இயர்ஸ் ஆயிடுச்சு அந்த மூவி வந்து. பட் எனக்கு வந்து ரொம்ப திருப்பி திருப்பி பார்த்த மூவினா இந்தியன்னு சொல்லுவேன் நான்.
ஓகே
அது ஒரு மாதிரி ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி ஒரு மாதிரி வயசான தாத்தா, அது ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருக்கும் வந்து இது.
ஓகே
ஸோ மேபி அந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் பாலிடிக்ஸ்குள்ள வந்தா நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி சொல்லலாம்.
ஓகே,
அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி யாராவது வந்துட்டு பாலிடிக்ஸ்குள்ள வந்தா நல்லா இருக்கும்.
சூப்பருங்க. ரீ ரிலீஸ் பண்ணாங்களே பாத்தீங்களா?
பார்த்தேன், ரெண்டு மூணு தடவை, நிறைய தடவை பார்த்துட்டேன்.
நிறைய வாட்டி பாத்துட்டீங்க.
நிறைய வாட்டி பார்த்துட்டேன். அதனால
ஓகே, சோ இப்போ வந்து நம்ம இந்தியன் தாத்தா மாதிரி ஒரு கேரக்டர் real life ல வேணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
ஓகே ஓகே, இந்த மாதிரி சீரியஸான கேரக்டர் இல்லாம ஏதாவது ஒரு சார்மிங்கா ஒரு கேரக்டர் பார்த்து செமையா இருக்குல்ல அப்படின்னு நினைச்ச கேரக்டர்ஸ்?
எனக்கு தெரிஞ்ச சூரி இல்ல சந்தானம் மாதிரி ஒரு காமெடி கேரக்டர் நம்ம லைஃப்குள்ள வந்தா லைஃப் இன்னும் வந்து ஒரு எந்துவா ஒரு ஜாலியா போகுங்கிற மாதிரி ஒரு இது.
ஹாய், உங்க பேரு?
ஹாய், ஸ்வாதிகா.
ஸ்வாதிகா. ஓகே, என்ன பண்றீங்க?
நான் இப்போ யூஜி முடிச்சிருக்கேன்.
யூஜி முடிச்சிருக்கீங்க. Okay, you love films, cinemas பாப்பீங்களா?
yeah,
எந்த மாதிரி ஜானர்ஸ்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க?
ஃபேண்டசி, ரொமான்ஸ், காமெடி மூணுமே.
எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஓகே, சோ நீங்க பார்த்து ஒரு மூவில இந்த கேரக்டர் செம்மையா இருக்கு, இந்த கேரக்டர் real life லயும் இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்ச ஒரு கேரக்டர்னா எது?
எனக்கு வந்து ராம் மாதிரி ஒரு ஃபிக்ஷனல் ஒரு ஃபேண்டசி மூவிலேருந்து ஒரு பையன் தான் நல்லா இருக்கும் லைஃப்ல.
ஓகே, ஆக்சுவலி ராம் வந்துட்டு தமிழ் சினிமால நிறைய ராம் இருக்காங்க. எந்த ராம் சொல்றீங்க?
ஐ மீன் சீதாராம்.
சீதாராமம்ல உள்ள ராம்.
ஆ,
ஓகே, என்ன குவாலிட்டிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சது அந்த ராம்ல இருந்து?
ஹீஸ் லைக் அவன் வந்து அவனோட லவ் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கான். அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். இந்த காலத்துல சாக்ரிஃபைஸ் பண்றது for, I mean, he sacrifice love for the country. So I like it, and the way he love Sita, the efforts that he did. இந்த காலத்துல எஃபர்ட்ஸ் தான் பெரிய விஷயம். ஐ மீன், ஸோ அந்த the way he went to the character, that was nice.
Okay, so அந்த கேரக்டர் வந்துட்டு as a human பீயிங்கா வந்துட்டு ப்ரூவ் பண்ணிட்டாரு, நல்ல ஹியூமன். as a லவ்வராவும் வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்றாருன்னு சொல்றீங்க.
பண்ணாரு.
எனக்குமே ரொம்ப ஃபேவரட்டான கேரக்டர்.
அவர் வந்து சீதாக்காக அவர் பண்ண எஃபர்ட்ஸ் வந்து it was nice. அந்த காட்டுல இந்த மாதிரி இந்த காட்டுலயும் பசங்க இருந்தா நல்லா இருக்கும்.
சூப்பருங்க. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு பையன் கிடைப்பா.